அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. ஹம்து சலவாத்துக்கு பின் இது dawah என்ற காணொளிப் படலத்தின் முதலாவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். சென்ற பாகத்தை பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு வந்துவிடுங்கள். இதனால் உங்களுக்கு மேலதிக விளக்கம் கிடைக்கலாம். சரி, துவங்குவோம். மேய்ப்பாளர். நபியவர்கள் கூறினார்கள், மேய்ப்பாளராகாத நபி யாருமில்லை. அதாவது எல்லா நபிமார்களும் ஆரம்பத்தில் மேய்ப்பாளர்களாக இருந்திருக்கிறார்கள். மனித குலத்துக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட Ibrahim அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் ஒரு மேய்ப்பாளர். கிப்தியர் வம்சத்துக்கு Rasool ஆக அனுப்பப்பட்ட Musa அலைஹிஸ்ஸலாம் ஒரு மேய்ப்பாளர். ஆட்சி செய்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்தில் ஒரு மேய்ப்பாளர். மொத்த மனித குலத்துக்கும் Rasool ஆக அனுப்பப்பட்ட muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட ஒரு மேய்ப்பாளர்தான். இங்கு நீங்கள் சிலவற்றை சிந்தித்தாக வேண்டியிருக்கிறது. ஆடுகளை மேய்ப்பதற்கும் நபித்துவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இறைவன் இதன் மூலம் எதனை எதிர்பார்க்கிறான்? இடையர்கள் ஆனதால் நபிமார் என்ன நலவுகளை அடைந்து கொள்ள முடிந்தது? இந்த கேள்விகளுக்கான பதிலை எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் 12 படிமுறைகளில் மிகத் தெளிவாக விளக்கிவிடுகிறேன். இந்த 12 படிமுறைகளையும் நபிமார்களுக்கான இறை பாடத்திட்டம் என்றுதான் கூற வேண்டும். சரி, ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அலகு 1, பொறுப்புணர்வு. ஒரு ஆட்டு இடையன் காலை, பகல், மாலை, இரவு என்று எப்போதும் எந்த நேர வித்தியாசமும் இன்றி 24 மணி நேரமும் தனது ஆடுகளை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இதேபோல் ஒரு நபி தனது மக்களை 24 மணி நேரமும் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டியிருக்கிறார். அலகு 2, பொறுமை. ஆடுகள் எப்போதும் ஒரே விதமாக நடந்து கொள்ளும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்லும் போதும் மேய்ந்து கொண்டு இருக்கும் போதும் நிதானமாக வழி நடத்தி செல்லவும் முழுமையாக கவனித்து தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளவும் வேண்டியிருக்கிறது. இதேபோல மக்களின் மனநிலை எவ்வாறு இருந்தாலும் ஒரு நபி தொடர்ந்தும் பொறுமையாக நிதானமாக செயலாற்ற வேண்டியவராக இருக்கிறார். அலகு 3, பாதுகாத்தல். ஆடுகளை எந்நேரமும் ஓநாய், வேட்டை விலங்கு, திருடன் என அனைத்திடம் இருந்தும் 24 மணி நேரமும் பாதுகாக்க வேண்டி இருக்கிறது. இதற்கு பொறுப்புணர்வு மற்றும் பொறுமை மட்டும் போதாது, வீரம் மற்றும் தைரியமும் அத்தியாவசியமாகின்றன. ஆட்டை பாதுகாக்க சிங்கம், புலி என்பவற்றுடன் கூட சண்டையிட வேண்டி வரலாம் அல்லவா? இதேபோல தனது மக்களை தீய நண்பர்கள், பாவிகள், அநியாயக்காரர்கள், ஷைத்தான்களிடமிருந்து நபிமார் பாதுகாக்க வேண்டி இருக்கிறது. அலகு 4, வளர்ப்பு. ஒரு இடையன் தனது ஆடுகளை கவனித்து பாதுகாத்தால் மட்டும் போதுமா என்ன?
இல்லை, அவன் அவற்றை பராமரிக்கவும் வேண்டியிருக்கிறது. நோயுள்ள ஆடுகளை இனங்காணல், அவற்றுக்கு மருத்துவம் செய்தல், ஆட்டுக்குட்டிகளுக்கு மேலதிக கவனம் செலுத்தல் என அவனுடைய கடமைகளின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. அதாவது ஒரு தந்தை தனது குழந்தைகளை கவனித்துக் கொள்வதைப் போல ஒரு இடையன் தனது ஆடுகளை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இதேபோல தனது மக்களின் புற அகநோய்களை இனங்கண்டு சுத்தப்படுத்தி அவர்களின் உலக மறுமை விவகாரங்களில் முன்னேற்ற வேண்டிய கடமையுள்ளவராக நபிமார் இருக்கின்றனர். அலகு 5 நேர முகாமைத்துவம். ஒரு இடையன் தனது கடமைகளை செவ்வனே நிறைவேற்றினால் மட்டும் போதுமா என்ன? அவற்றை நேரத்துக்கும் நிறைவேற்றியாக வேண்டும். காலையில் செய்ய வேண்டிய விடயத்தை பகல் செய்ய முடியாது, பகல் செய்ய வேண்டிய விடயத்தை மாலை செய்ய முடியாது. ஒருவேளை அவன் நேரம் தவறிவிட்டால் பல நூறு ஆடுகள் பட்டினி கிடக்க நேர்ந்துவிடும். ஆடுகளின் நேர சுழற்சி பாதிக்கும். இதனால் நேரம் என்பது ஒரு இடையனுக்கு கால அடையாளம் மட்டுமல்ல, கட்டளையிடும் ஒரு தளபதியாகவே மாறிவிடுகிறது. இதேபோல ஒரு நபியும் காலத்துக்கும் நேரத்துக்கும் ஏற்ப செவ்வையாக செயலாற்ற வேண்டியிருக்கிறார். அவர் இறை கட்டளைகளை நேரத்துக்கு எத்தி வைக்கவும் செயலாற்றவும் வேண்டியவராக இருக்கிறார். அலகு 6 தனிமையால் உண்டாகும் சுய சிந்தனை. ஒரு இடையன் தனது ஆடுகளுடன் மேய்ப்பிடங்களில் அதிக நேரம் செலவிடுவதால் சுய சிந்தனையில் ஈடுபட அவனுக்கு அதிக நேரம் கிடைக்கிறது. இந்த தனிமை மற்றும் சுய சிந்தனை அவனுடைய வாழ்வியல் அர்த்தங்களையும் லட்சியங்களையும் உண்மை நிலையையும் அவனுக்கு படம் போட்டு காட்டுகின்றன. இந்த சிந்தனைகளால் அவன் காலப்போக்கில் படைத்தவனின் எதிர்பார்ப்புகளையும் படைப்பினங்களின் நோக்கத்தையும் உணர்ந்து மனத்தெளிவு பெற காரணமாக அமைகின்றன. இந்த மனத்தெளிவை அடைந்த பின்புதான் எந்தவொரு மனிதனும் இறை தேர்வின் அடிப்படையில் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அலகு 7 பணிவு. அவனுள் ஏற்பட்ட சுயதெளிவு மற்ற நபர்களின் விடயங்கள் பற்றி விவாதம் புரியவும் மற்றவர் குறைகளை தேடவும் எப்போதும் தடையாக இருக்கிறது. இத்துடன் அவன் ஆடுகளுடன் அதிக நேரம் செலவிடுவதால் சமூக மக்களுடன் கலக்கும் நேரமும் குறைந்து விடுகிறது. அவனுடைய சமூக செயல்கள் குறைவானது என்பதாலும் அவனுடைய வாழ்வியல் அநேக பகுதி கற்பனை தத்துவார்ந்த சிந்தனைகள் மட்டும்தான் என்பதாலும் காலப்போக்கில் அவன் தன்னை மக்களை விட தாழ்த்தியே சிந்தித்துக் கொள்கிறான். இதனால் அவனிடம் இயல்பிலேயே பணிவு உண்டாகிவிடுகிறது. அலகு 8 நம்பிக்கை. ஒரு இடையன் தனது ஆடுகளை தினமும் மேய்ப்பிடங்களுக்கு ஓட்டிச் செல்ல வேண்டும். அதாவது தினமும் ஒரே இடத்துக்கு அவன் மேய்ப்புக்காக செல்ல முடியாது.
இதில் அவனது முயற்சி மட்டும் போதாது, மாறாக மேய்ச்சல் பூமிக்கு அவன் ஆடுகளுடன் செல்லும் போது அங்கு பசுமை இருக்க வேண்டும். மேய்ச்சல் இடத்தின் அருகில் அல்லது போகும் வழியில் தண்ணீர் ஏற்பாடுகள் இருக்க வேண்டும். ஆடுகளுடன் இருக்கும் போது மழையோ அல்லது கடும் காற்றோ ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இது போன்ற விடயங்கள் அவனை இறைவனிடம் தேவையுள்ளவனாக மாற்றுகின்றன. இதனால் அவன் இயல்பில் இறை ஆதரவை எதிர்பார்க்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறான். இறை ஆதரவை எதிர்பார்ப்பதற்கு நன்மைகள் செய்ய வேண்டும் என்பதால் நன்மைகளின் பக்கம் அவன் ஈர்க்கப்படுகிறான். மேலும் இறை ஆதரவை எதிர்பார்க்க தீமைகளை விடவும் வேண்டும் என்பதால் இறையச்சமும் அவனுள் உண்டாகிவிடுகிறது. அலகு 9 கடுமை மற்றும் மென்மையின் கோடுகள் இடையிலான தெளிவு. ஆடுகளுடன் அதிக கோபத்துடன் நடந்து தண்டித்தால் அவை பயந்து ஓடிவிடும். அதிக அன்பு கொடுத்து விட்டுவிட்டால் அவை கால் செல்லும் திசைகளில் சென்றுவிடும். இதனால் ஒரு இடையன் எப்போதும் நடுநிலையுடன் சூழ்நிலைக்கு தக்கவாறு செயல்பட வேண்டியிருக்கிறான். இதேபோல ஒரு நபி தனது மக்களிடம் நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அலகு 10 தனித்துவமான பார்வை. ஒரு இடையன் தனது ஆடுகளை குறித்த சகல விடயங்களையும் அறிந்து வைத்திருப்பான். எந்த ஆடு ஆரோக்கியமானது, நோயுள்ளது, பிரசவமானது, அதிக பால் தரக்கூடியது, இறைச்சிக்கு உகந்தது, அடுத்த தலைமுறை உருவாக்கத்துக்கு உகந்தது என அனைத்து தரவுகளும் அவனது மனதிலேயே இருக்கும். இது அவனது தனித்துவமான பார்வைக்கு வழிவகுக்கும். அதாவது சிறிய காலத்திலேயே ஒருவருடைய ஆற்றல் மற்றும் பலவீனத்தை தெரியவும் அதன் அடிப்படையில் தலைமை தாங்கவும் தேவையான ஆற்றலை அவன் பெறுவான். இதேபோல ஒரு நபி தனது மக்களின் ஆற்றலையும் பலவீனத்தையும் அறிந்து அதற்கேற்ப தலைமை தாங்கி சமூகத்தை வெற்றிப் பாதையில் வழி நடத்த வேண்டியிருக்கிறது. அலகு 11 அன்பு. ஒரு இடையன் இத்தனை பொறுப்புகளையும் கடமைகளையும் நேர நிர்வாகத்துடன் வெறும் ஒரு நாள் மாத்திரம் செய்வது கிடையாது. இதற்கு பொறுப்புணர்வு, பொறுமை மாத்திரம் போதாது, மாறாக ஆடுகளை நேசிக்கவும் வேண்டும். நிர்பந்தங்களாலேயே தவிர ஆடுகளை நேசிக்காமல் இந்த பொறுப்புகளை அதிக நாட்களுக்கு நிறைவேற்ற முடியாது. இதேபோல தனது மக்களை நேசித்து அவர்களுக்கு நலவு நாடி அவர்களை தூய்மையாளர்களாக மாற்ற வேண்டியவராக ஒரு நபி இருக்கிறார். அலகு 12 ஆடுகளை அறுத்தல். ஒரு இடையன் தனது ஆடுகளை எவ்வளவு நேசித்தாலும் இறைச்சிக்காக அல்லது நன்மைகளுக்காக அவற்றை அறுக்க வேண்டியவனாக இருக்கிறான். அல்லது சில சமயம் நோய், திருட்டு, வேட்டை என்பவற்றின் மூலம் ஆடுகளை இழக்கவும் நேரிடுகிறது. இது அவனுடைய இளகிய உள்ளத்தை உறுதியாக்கும் வல்லமை கொண்டது. கவலை, இழப்பு, இறப்பு, களவு, துயர், நஷ்டம் என எந்த சூழ்நிலையிலும் அசைக்க முடியாத மனபலத்தை இது அவனுக்கு தருகிறது.
இதேபோல தனது மக்களை ஒரு நபி எவ்வளவு நேசித்தாலும் இறை பாதையில் ஏற்படும் இழப்புகளையும் கஷ்டங்களையும் அவர் சகித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் ஒரு நபிக்கு தனது மக்களை சுயநலத்துக்காக பயன்படுத்திக் கொள்வது தடை செய்யப்பட்ட குற்றமாகும். இப்போது நீங்கள் பார்த்த இந்த 12 இறை பாடத்திட்டங்களின் மூலமாக ஒரு சாதாரண மனிதன் நம்பிக்கை, பொறுப்பு, தைரியம், வீரம், விவேகம், அன்பு, மன உறுதி உள்ள ஒரு மனித புனிதராக, தலைவராக, வழிகாட்டியாக, திசைக்காட்டியாக இறைவனால் தேர்வு செய்யப்படுகிறார். இதுதான் நபிமாருக்கான இறை பாடத்திட்டம். ஆனால் மக்களே, முஹம்மத் உங்களுடைய ஆண்களில் எவருக்கும் தந்தையல்லர். ஆனால் அவர் அல்லாஹ்வின் தூதராகவும் இறுதி நபியாகவும் இருக்கின்றார். அதாவது முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குப் பின் எந்த நபியும் வரமாட்டார் என்பதாலும், தூதர் உங்கள் மீது சான்று வழங்குபவராகவும் நீங்கள் மக்கள் மீது சான்று வழங்குபவர்களாகவும் திகழ வேண்டும் என்பதற்காக. அதாவது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தரப்பட்ட பொறுப்பு முஸ்லிம்களாகிய நமக்கும் சாட்டப்பட்டுள்ளது என்பதாலும், Muslim பொது மக்களாகிய நாங்களும் இந்த இறை பாடத்தில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஓதுவீராக நபியே, படைத்து உம் இறைவனின் திருப்பெயர் கொண்டு. உம் இறைவன் எத்தகைய மாபெரும் அருட்கொடையாளன் எனில், அவனே எழுதுகோலின் மூலம் கற்றுக் கொடுத்தான், மனிதனுக்கு அவன் அறியாதிருந்தவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். அவன் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அடுத்து காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.